குவைத்தில் மரணித்த தமிழர் இந்திய தூதரக பணிகள் முடித்து தாயகம் அனுப்பி வைத்த சங்கம். குவைத் ஜஹராவில் பணிபுரிந்த வீட்டு ஓட்டுநர் வேலூரை சேர்ந்த அகமது பாஷா சலாம் அவர்கள் பதிமூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கள் இரவு பத்து மணியளவில் மாரடைப்பில் இறந்துவிட்டார். இதுகுறித்து தோழர் ரஃபீக் நூர் அவர்கள் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலசங்க அறக்கட்டளை குவைத் நிர்வாகத்திற்கு த தகவல் தெரிவிக்க, உடனடியாக அவரது உறவினர் ரஃபீக் நூர் அவர்களுடன் உடலை தாயகம் அனுப்பிவிடும் பணிகளில் ஈடுபட்டனர். அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு புதன்கிழமை அன்று தஹரில் உள்ள மையவாடியில் லுஹர் தொழுகை முடித்து ஜனாசா தொழுகை நடத்தப்பட்டு சபா மார்ச்சுவரியில் ஜனாசா இந்திய தூதரக அதிகாரி முன்னிலையில் மதியம் இரண்டு மணியளவில் சீலிட்டு தாயகம் அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மண்டல செயலாளர் அப்துல் ஹமீத் அவர்களும் கலை பண்பாட்டு செயலர் ஆனந்த ரவி அவர்களும் கலந்து கொண்டனர். தாயகத்தில் மாநில துணைத் தலைவர் நூருல்லா அவர்கள் சங்கத்தின் சவுதி ரியாத் மண்டல தலைவர் அக்பர் பாட்ஷா மூலம் பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் அன்று அதிகாலை ஒரு மணியளவில் உடல் சென்னை வந்த சூழலில் சென்னை விமான நிலையத்தில் உடனிருந்து அனைத்து பணிகளையும் முடித்து தமிழ்நாடு அரசின் ஆம்புலன்ஸ் மூலம் வேலூர் குடியகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. எவ்வித பிரதிபலனும் பாராமல் உதவிய வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் நலசங்கம் குவைத் நிர்வாகத்திற்கு அக்குடும்பத்தினர் நன்றியை தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகத்தமிழர் செய்திகளுக்காக ராபியா கான்.
ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். வெளிநாட்டுக்கு இங்கே சம்பாதிக்க வந்துட்டு நான் ஜிம்மு பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த காலத்தில் இப்போ எல்லாரும் ஜிம்மு லேட்டஸ்ட்டாக இது பண்ணிட்டுருக்காங்க. செய்யுங்க, அது ஓரளவுக்கு தான். ஓவராக செஞ்சு ப்ரோட்டீன் ஓவராக சாப்பிட்றீங்க, முட்டை சாப்பிட்ணும், அது சாப்பிட்ணும் அப்படி சாப்பிட்றதுனால நிறைய பேர் உயிர் இறக்குறாங்க. இன்றைக்கி கணக்குப்படி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகமான சின்ன வயசு பசங்க வந்து ஜிம் காரணத்தினால தான் இறந்து போயின்னு இருக்காங்க. அது கொஞ்சம் தவிர்த்து நீங்கள் வாழுங்க நல்லபடியாக. இங்கே நீங்கள் சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர் அவர்கள் வந்து ஜிம்மு வந்து செஞ்சாங்களாம். அதாவது யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து அதில் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறது முக்கியம்தான். இன்னமும் நம்மளுடைய உடம்புல நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிறங்க. அதிகமாக சாப்பிட்றனாலே, கொலஸ்ட்ரால் ஆகிறனாலேயே இந்த மாதிரி நிகழ்வுகள் ஏற்படுது.
बोलो दीदी, मैं यहाँ इसमें हूँ दीदी, सपा हॉस्पिटल में चार बजे मैं आ जाऊंगा।
அதை வராமல் தடுத்து குடும்பத்துக்காக நீங்கள் வாழுங்க. நன்றி.
हम्म,
இந்த குவைத் நாட்டில் நாம் நம்மளுடைய குடும்பத்துக்காக உழைக்க வந்திருக்கோம். நம்மளுடைய உடம்பை பாதுகாக்க வேண்டியது மிக மிக அவசியம். அது தப்பில்லை.
ठीक है,
அதே நேரத்தில் தேவையற்ற இந்த மாதிரி புரோட்டீன்களை அதிகமாக எடுத்துக்கக்கூடிய காரணத்தினால சின்ன வயசுலேயே மாரடைப்பு வந்து இறப்பு அதிகமாக இருக்குது.
ओके, हाँ ओके।
தயவு செய்து இதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவு புரோட்டீன் எடுத்து தேவையான அளவு உடற்பயிற்சி செஞ்சு நீங்கள் நல்லா வாழுங்க.